السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله والصلاة والسلام على رسول الله، أما بعد. قال الله سبحانه وتعالى في الفرقان الحميد والفرقان المجيد، فأعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. ومن أحسن قولا ممن دعا إلى الله وعمل صالحا وقال إنني من المسلمين. صدق الله مولانا العلي العظيم. الحمد لله. அல்லாஹுடைய மாபெரும் கிருபை, அல்லாஹு தாலா நம்ம எல்லாம் உயர்ந்த மஜ்லிஸிலே அல்லாஹ் ஆக்கியிருக்கின்றான். சாச்சா அவர்களுடைய மூன்றாவது ஆண்டு உருசுடைய நிகழ்விலே நாம் எல்லாம் கலந்து கொண்டிருக்கிறோம். ஒரு கவிஞர் சொல்லுவார், உஸ்தாத் பாதுஷா நஹி ஹோதா மகர் பாதுஷா பனா சக்தா ஹே. உஸ்தாத் பாதுஷா நஹி ஹோதா, ஆசிரியரை பார்த்தால் அவர் பெரிய அரசராக ஆகுவது கிடையாது, ஆனால் பல அரசர்களை உருவாக்கக்கூடியவர் ஆசிரியர் என்று சொல்லுகின்றார். இது போன்று தான் நம்ம எல்லாம் இன்று கண்ணியமானவர்களாக சமூகத்திலே மதிக்கப்படுகின்ற நாமெல்லாம் நம்முடைய வாழ்க்கை இன்று சிறந்ததாக இருப்பதற்கு ஒரு மிக முக்கியமான காரணம், ஒரே காரணம் என்றும் சொல்லலாம், அது சாச்சா அவர்கள் தான். காரணம், சாச்சாவை பற்றி எல்லாரும் பேசிவிட்டார்கள் பல பகுதிகளை, இன்னும் பேசப்பட வேண்டும், பேசினாலும் அவர்களுடைய வாழ்க்கை இன்னும் பேசப்படுவதற்கு தகுதியானது தான். காரணம் என்னவென்று சொன்னால், ஒருவரை சிலர் திருப்திப்படுத்தி விட்டால் இன்னொரு பகுதியை திருப்திப்படுத்த முடியாது. உலகில் பார்க்கின்றோம், அல்லாஹ்வை திருப்திப்படுத்தி விட்டால் மக்களுடைய திருப்தியிலே சில கோளாறுகளை வைத்து விடுகின்றார்கள், அல்லது மக்களுடைய திருப்தியிலே ஈடுபட்டால் அல்லாஹ்வை வருத்தப்படுத்தி வாழுகின்ற சூழ்நிலை. பெருமானார் சொன்னார்களே, சலாசத்துல்லஹும் அஜ்ரான், மூன்று நபர்களுக்கு ரெண்டு விதமான கூலி இருக்கிறது. ஏன்? அவர்கள் செய்கின்ற சேவைக்கு அல்லாஹ் மூன்று நபர்களுக்கு மட்டுமல்ல ரெண்டு கூலியை தருகின்றான். அதில் மூன்று பேரை நபி சொன்னாங்க, அதுல ஒரு நபர் சாச்சாவாக இருப்பார்கள். ஏன் தெரியுமா? மன் அத்தா ஹக்கல்லா வ ஹக்கமவாலி, அல்லாஹ்வையும் திருப்திப்படுத்தி அவனுக்கு செய்ய வேண்டிய கடமைகளையும் செய்து வ ஹக்கமவாலி, தன் எஜமானர்களுக்கும் செய்ய வேண்டிய கடமைகளை செய்கின்றாரே அவருக்கு ரெண்டு கூலி என்றார்கள் பெருமானார். சாச்சா உலகத்திலே வாழுகின்ற பொழுது அவர்கள் செய்ய வேண்டிய உலகத்தினுடைய பணியையும் செய்தார்கள். வீட்டிற்கு சாச்சா தான் காய்கறி வாங்கிட்டு போவாங்க, ஆனால் பள்ளிவாசலுக்கு செய்ய வேண்டிய அந்த நேரத்திலேயும் சரியாக அவர்கள் எல்லா வேலையும் செய்யக்கூடியவர்களாக இருந்தார்களே. இதுதான் சாச்சாவுடைய மிகப்பெரிய சிறப்பாக இருக்கிறது. அதனால் நாம் எல்லாம் பார்க்கின்றோம், இன்று ஹசரத் காஜா பந்தே நவாஸ் ரஹமத்துல்லாஹுடைய 626வது உருஸ் போன வாரம் நடந்தது. 2 நாளுக்கு முன்னாடி ஏர்வாடி பாதுஷா நாயகத்துடைய உருஸ் நடந்தது. காரணம், 700 ஆண்டுகள் 600 ஆண்டுகள் வாழ்ந்தவர்களை நாம் இன்று நினைவு கூறுகிறோம் என்று சொன்னால் அவர்கள் எல்லாம் அவருடைய வாழ்க்கை வரலாறுகள் எழுதப்பட்டிருக்கிறது, பாதுகாக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் நாம் சாச்சாவை பற்றி பேசுகிறோம் என்று சொன்னால் 3 ஆண்டுகள் மறைந்த பிறகு ஒரு மனிதனுடைய உயர்வு வாழும்போது கிடையாது, மௌத்தான பிறகு தான். சஹாபாக்களுடைய உயர்வு வாழும்போது தெரியலங்க. ஆனால் நபி சொன்னார்கள், யகூனு ஃபீ உம்மத்தி ரஜுலுன், என் உம்மத்திலே ஒரு மனிதர் வருவார். சஹாபிகளை பற்றி நபி சொல்லுகின்றார்கள். என்ன தெரியுமா சொன்னாங்க நபி? யதகல்லமு பஅதல் மௌத், மௌத்தான பிறகு பேசுவார். பார்த்தீங்களா? வாழும்போது இல்லைங்க, மௌத்தான பிறகு பேசுவார். என் உம்மத்தில் ஒரு நபர் வருவார் என்றார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். மௌத்திற்கு பிறகு ஒருவர் வாழ்ந்து காட்ட வேண்டும், பேசப்பட வேண்டும். அதுதான் உலகத்தினுடைய மிகப்பெரிய சாதனை. அதை செய்தவர்கள் சாச்சா அவர்கள். வாழும் பொழுது பக்கத்து மஹல்லா கூட அவங்க யாருன்னு தெரியாதுங்க. ஆனால் இன்று அவர்களை பற்றி பேசுகின்ற பொழுது சுற்றி இருக்கக்கூடியவர்கள் எல்லாம் பார்க்கின்றார்கள், இவர்களை பற்றி இவ்வளவு பேசப்படுகிறது, இவர்கள் பக்கத்தில் தானா ஐசோஸ் பள்ளிவாசலிலே நான் தொழுவேங்க, பக்கத்தில் உட்கார்ந்து இருப்பேங்க, தெரியலையே என்று எத்தனையோ பேர் சொன்னவர்கள் இருக்கின்றார்கள் என்றும் என்று சொன்னால், ஒரு மனிதருடைய இழப்பு ஒரு குடும்பத்திற்கு இழப்புங்க. கணவன் இறந்து விட்டார் மனைவிக்கு இழப்பு, மனைவி இறந்து விட்டால் கணவனுக்கு இழப்பு, தந்தை இறந்து விட்டால் பிள்ளைகளுக்கு, பிள்ளை இறந்து விட்டால் தந்தைக்கு. ஆனால் சாச்சாவுடைய இழப்பு ஒரு மஹல்லாவுக்கே, நம் அனைவருக்கும் என்று சொன்னால் அவர்கள் அது போன்று வாழ்ந்தார்கள். எல்லாரும் வாழுவார்கள். ஆனால் கைருன் நாஸ் மன் தால உம்ருஹு வ ஹஸனு அமலுஹு, உங்களில் சிறந்தவர் யார் தெரியுமா? நீண்ட ஆயுள் கொடுக்கப்பட வேண்டும், நன்மையும் அழகாக செய்ய வேண்டும். பார்த்தீங்களா? வாழ்றது வயசு 80 வயசு 90 வயசு வாழ்றது மட்டும் பெருசு இல்லைங்க. வ ஹஸனு அமலுஹு, அவருடைய வாழ்க்கை பேசப்பட வேண்டும் என்பதிலே சாச்சா அவர்கள். அதனால் நமக்கு கிடைத்த பெரிய பாக்கியம். எல்லாரும் ஒரு விஷயத்தை சொன்னாங்க, நானும் ஒன்றை சொல்ல ஆசைப்படுகிறேன். சாச்சாவும் குர்ஆனும், நாம் எப்பொழுதும் சாச்சாவை குர்ஆனோடு நிஸ்பத் செய்து தான் பார்க்கின்றோம். அப்படிப்பட்ட ஒரு குர்ஆனுடைய தொடர்பு இருக்கிறதுங்க. சஹாபாக்கள் சையதுனா அப்துல்லாஹ் இப்னு மசூத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு குர்ஆனோடு அதிகம் ஈடுபடுகின்றவர்கள். அவங்களுடைய மாணவர்ல ஒரு மாணவர் அல்கமா ரொம்ப அழகாக ஓதுவாங்க. அல்கமாவே சொல்றாங்க, குன்த ரஜுலன், நான் எப்படிப்பட்டவன் தெரியுமா? என்னுடைய அல்லாஹ் என்னுடைய குர்ஆனினுடைய அழகை என்னுடைய குரலிலே அல்லாஹ் ஆக்கி விட்டான். யார் கேட்டாலும் மயங்கி விடுவார்கள். நான் ஓதினால் அப்துல்லாஹ் இப்னு மசூத் ரலியல்லாஹு அழுவார்கள் அழுவார்கள். எத்தனையோ தடவை கூப்பிட்டு அல்கமாவை கூப்பிட்டு அப்துல்லாஹ் இப்னு மசூத் பக்கத்துல உட்கார்ந்து சொல்லுவாங்க, ஜித்னா ஃபிதாக அபி வ உம்மி, ஜித்னா ஃபிதாக அபி வ உம்மி. ஒரு சஹாபி தன்னுடைய மாணவரை பார்த்து, தன்னுடைய தாபி அவர்கள் அல்கமா அவர்களை பார்த்து சொல்லுகின்றார்கள், இன்னும் போது நான் கேட்க ஆசைப்படுகிறேன், ஃபிதாக அபி வ உம்மி, என் தாய் தந்தை உனக்கு அர்ப்பணம், குர்ஆனை ஓது ஓது, ஏன் தெரியுமா? இன்ன ஹுஸ்னு சௌதி ஜீனத்துல் குர்ஆன் என்றார்கள் பெருமானார். அழகான முறையில் குர்ஆனை ஓதுவது இருக்கிறது, அது குர்ஆனுக்கு செய்கின்ற கண்ணியம், அலங்காரம். நான் கேட்க ஆசைப்படுகிறேன் என்றார்கள் அப்துல்லாஹ் இப்னு மசூத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு. அதை தான் சாச்சா அவர்களும் ஒவ்வொரு மாணவரும் குர்ஆனை ஓத கற்க அதை பார்க்க ஆசைப்பட்டார்கள் சாச்சா. அதனால் எப்படிப்பட்ட ஹஸ்ரத் ஆயிஷா ரலியல்லாஹு ஒரு தடவை நபி கூப்பிட்டு இருந்தாங்க, மாமா ஆயிஷாவை வீட்டுக்கு கூப்பிட்டு இருந்தாங்க. வருவதிலே தாமதம் ஏற்பட்டு விட்டது. கான என் தவிர ஆயிஷா ஃபபதாத் அலை, நபி எதிர்பார்த்து கொண்டிருந்தார்கள். ஆயிஷா ரலியல்லாஹு லேட்டா வந்துட்டாங்க வீட்டிற்கு. அப்போ லேட்டா வந்த பிறகு நபி கேட்டார்கள், மா ஹஸ்புகி யா ஆயிஷா, எதனால் லேட்டா ஆன என்று கேட்டார்கள். பார்த்தீங்களா, நான் சாச்சாவுடைய வாழ்க்கையை அதிகமாக குர்ஆனோடு சேர்த்து பார்க்க வேண்டும் என்பதற்காக இந்த ஹதீஸை சொல்லுகின்றேன். தாமதமாக வந்த ஆயிஷா ரலியல்லாஹு காரணம் சொன்னார்கள், யா ரசூலுல்லாஹ், நீங்கள் அழைத்து விட்டீர்கள் என்பதற்காக வேகமாக வந்து கொண்டே இருந்தேன். வருகின்ற பாதையிலே ஒருவர் குர்ஆனை ஓதி கொண்டிருந்தார், கேட்டு விட்டேன், நடக்க முடியவில்லை யா ரசூலுல்லாஹ், அடுத்த எட்டு வைக்க முடியல. குன்து அஸ்மாஉ கிராஅத ரஜுலின் மா சமிஅத்து ஹஸன சௌதம் மின்ஹு, இது போன்ற ஒரு அழகான சப்தத்தை நான் கேட்டது கிடையாது யா ரசூலுல்லாஹ். ஆயிஷா ரலியல்லாஹு சொல்றாங்க. உடனே நபி சொன்னாங்க, பேர்லாம் சொல்லவே இல்லை, நபி சொன்னாங்க, சாலிம் மௌலா ஹுசைஃபா தானே, சாலிம் மௌலா ஹுதைஃபா தானே சொல்லிவிட்டு நபி சொன்ன ஒரு வார்த்தை, அல்ஹம்துலில்லாஹில்லதி ஜஅல ஃபீ உம்மதி மிஸ்லஹு, என் உம்மத்தில் அல்லாஹ் இது போன்ற நபர்களை தந்திருக்கின்றானே. யார் சொல்லுகின்றார்கள்? சய்யிதுல் அம்பியா சொல்லுகின்றார்கள். சாலிமுடைய கிராத்தை பார்த்து அல்லாஹ் எனக்கு இது போன்ற என் உம்மத்திலே இது போன்ற நபர்களை ஆக்கியிருக்கின்றானே என்று பெருமானார் பெருமைப்பட்டார்கள் என்று சொன்னால், நான் அதைத்தான் சொல்ல வருகின்றேன். சாச்சா அவர்கள் ஒவ்வொரு மாணவர் பேச பேச குர்ஆனை ஓத ஓத பார்த்து ஆசைப்பட்டார்கள், அவர்கள் ஆச்சரியப்பட்டார்கள். யாரும் ஒரு ஆசிரியர் தன்னை விட மேல மாணவர் வந்துவிடக்கூடாது என்று நினைப்பார்கள். சாச்சா ஒவ்வொருவரையும் ஒவ்வொரு பேச்சையும் ஒவ்வொருவருடைய அந்த திறமையையும் பார்த்து மெய்சிலிட்டினார்கள். ஏன்பா நீலாம் வந்து என் மஜ்லிஸில் பேச வேண்டும் என்று ஒவ்வொருவரையும் ஆர்வமூட்டினார்கள் என்று சொன்னால், 4 கலீஃபாக்களை பற்றி பெருமானார் சொன்ன சிஃபத்துகள் நாம் ஒரே ஒரு சாத்திலே பார்த்தது சாச்சா மட்டும்தான். பெருமானார் சொன்னார்கள், அர்ஹமு உம்மத்தி பி உம்மத்தி அபூபக்கர், என்னுடைய உம்மத்திலே அபூபக்கர் தான் அர்ஹமாக இருப்பார். சாச்சாவிலே நாம் பார்த்தோம். அது மாதிரி ஒரு இரக்க குணம் வேறு எங்கே போய் பார்ப்பது? சரி, இரக்க குணம் இருக்கிறது, கடின குணம் இருக்காதா என்று கேட்டால், அஷத்துஹும் ஃபி அம்ரில்லாஹி உமர், உமர் ரலியல்லாஹு ஷரியத்திலே கடுமையாக இருப்பார்கள். சாச்சாவும் அதே போன்று கடுமையாக இருந்தார்கள். சரி, வெட்கத்தனம் வாஸ்தகுஹும் ஹயான் உஸ்மான், உஸ்மான் ரலியல்லாஹுவில் இருந்த அந்த வெட்கத்தனம் சாச்சாவுடைய முட்டுக்காலை ஒரு காலுடைய மேலே இருக்கக்கூடிய பகுதியை கூட ஒலு செய்யும் போது யாரும் பார்த்திட முடியாது. அந்த அளவுக்கு ரொம்பவும் வெட்கத்தனமாக பெருமானாரை பட்டு வருகிறது. கானன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அஷத்து ஹயாஉ மினல் அத்ரா ஃபி கத்ரிஹா, எப்படி ஒரு பெண்மணி கன்னி பெண் தன்னுடைய இருக்கிலே தன்னுடைய வீட்டிலே கன்னி பெண் எவ்வளவு வெட்கப்படுவாளோ அதை விடவும் பெருமானார் வெட்கப்பட்டார்கள் என்று வருகிறது. அந்த அளவுக்கு வெட்கத்தனம். சரி, வீரத்தனம் மௌலா அலி ரலியல்லாஹுவில் இருக்கக்கூடிய வீரத்தனம் சாச்சாவிலே எப்படி தெரியுமா பார்த்தோம். ஒரு பெண்மணி, புர்கா போட்ட பெண்மணி ஒரு அந்நிய பையனுடன் நடந்து போயிட்டார். சாச்சா நான் அங்க கூட இருக்கின்றோம். அவர் எந்த வீட்டுக்கு போகிறார் என்று பார்த்து அந்த வீட்டுக்குள்ள போனாங்க. யாருங்க இன்னைக்கு யாராவது செய்ய முடியுமா? ரோட்ல பார்த்துட்டு எவன் என்ன போனா என்ன என்று நாமே போகின்ற நிலைமையில் சாச்சா அந்த பெண்மணி எந்த வீட்டுக்குள்ள போனாலும் அந்த வீட்டுக்குள்ள போறாங்க. சாச்சா உன் புள்ள இப்போதான் வெளியில ஒரு ஆணோட சுத்திட்டு வரான்னு சொல்லுகின்றார்கள் என்று சொன்னால் இந்த தைரியம் யார் கொடுத்தது? அதுதான் சஹாபாக்குடைய சிஃபத்துகள், குலஃபாய் ராஷிதினுடைய சிஃபத்துகள் நாம் சாச்சாவிலே பார்க்க முடிந்தது என்று சொன்னால் இதுவெல்லாம் நாம் இப்படிப்பட்ட தன்மைகள் உடையவர்கள் தான் சாச்சாவாக வாழ்ந்து காட்டினார்கள் என்று சொன்னால், எனக்கு முன்னால் பேசியவர்களோட சாச்சா அவர்கள் அந்த படிக்கக்கூடிய அந்த குத்துபாத்துகள், ஹவுஸ் நாயகத்துடைய உபதேசங்கள் இன்று கூட எங்கள் மதரசாவில் அசர் தொழுகைக்கு பிறகு அந்த குத்துபாத்துகள் படிக்கப்படுகிறது என்று சொன்னால் அது சாச்சா ஏற்படுத்திய அந்த சுன்னத். மாணவர்களிலே எத்தனையோ மாற்றங்களை ஏற்படுத்துவதற்கு நாங்கள் முயற்சி செய்தோம், ஆனால் அதிலெல்லாம் தோல்வி அடைந்து விட்டோம். எத்தனையோ உபதேசங்கள் இருக்கிறது, ஆனால் கௌஸ் நாயகத்துடைய அந்த வரிகள் இருக்கிறது, எப்பொழுது மதரசாவிலே படிக்கப்பட்டதோ மாணவர்களிலே ஏற்படுகின்ற தாக்கங்கள் உண்மையிலேயே சொல்லுகின்றோம். அந்த மாணவர்கள் சொல்லுகின்றார்கள், கௌஸ் நாயகம் அந்த பேசுகின்ற ஒரு வார்த்தை எங்கள் நெஞ்சை கிழிக்கிறது, அது மாற்றுகிறது என்றார்களே. இது சாச்சா ஏற்படுத்திய மாற்றத்திலே ஒன்றாக இருக்கிறது. அதனால் சாச்சா, நாம் சுஃபியான சௌரி ரஹமத்துல்லா முடிக்கின்றேன். சுஃபியான சௌரி ரஹமத்துல்லா அலி சொல்வார்கள், மன் அஹப்ப ரஜுலன் சாலிஹன், ஒரு நல்ல வழியை நல்ல மனிதரை யாராவது நேசித்தால் அவர் அந்த மனிதரை நேசிக்கவே இல்லை, பல் யுஹிப்பல்லாஹ், அவர் அல்லாஹ்வை நேசிக்கிறார் என்றார். அதனால் நாம் சாச்சாவை நேசிப்பது அது அவருடைய தனிப்பட்ட ஜாத்துக்குண்டானது கிடையாது, அல்லாஹ்வை நேசிக்கிறோம் என்பதின் அடையாளம் தான் நாம் என்பதை பார்க்க வேண்டும். ஒரே ஒரு செய்தி இன்று பார்க்கின்றோம், சாச்சா வாழுகின்ற காலத்தில் தலைமைத்துவம், அதாவது சாச்சா ஒருத்தரை கை காட்டி இவர் தாங்க தலைவர் என்று சொல்லிவிட்டால் மறு பேச்சு கிடையாது. அவர்கள் ஒரு கல்லை காட்டி இது தலைவர் என்று சொன்னால் ஏற்றுக்கொள்வோம். அந்த இடம் இன்று காலியாகி விட்டதின் காரணமாகத்தான் மாற்றங்கள் ஏற்படுகிறது. எனவே சாச்சாவுடைய இழப்பு பலதரப்பட்ட ரீதியில் நமக்கு பாதிப்பை ஏற்படுத்துகிறது என்பதை நாம் பார்க்க வேண்டும். இன்னைக்கு 4 விஷயம் தெரிஞ்சிச்சு சொன்னா அவர் தரீகத், ஹகீகத், மாரிஃபத் என்று வஹதத்துல் உஜூதை பற்றி எல்லாம் பேசுகிறோம். சாச்சாவோடு அமர்ந்தவர்கள் நெஞ்சை தொட்டு சொல்லுங்கள் என்று சாச்சா வஹதத்துல் உஜூதை பற்றி பேசினார்கள். ஷேகுல் அக்பர் மொஹியத்தீன் பின் அரபி ரஹமத்துல்லாஹி பற்றி எத்தனை தடவை பேசியிருக்கிறார்கள்? கிடையாது. அவர்கள் வாழ்நாளில் அதிகம் பேசியது ஷரியத். பார்த்தீங்களா? நமக்கு இதுதான் நமக்கும் சாச்சாக்கும் உள்ள வித்தியாசம். நம்ம ஒரு கிதாப்ல 4 செய்தி பார்த்துட்டோம்னு சொன்னா எப்படியாவது மக்களுக்கு மத்தியில பேசுறோம், அந்த சொல்லிடணும். அது தரீகத், ஹகீகத், மாரிஃபத் மக்களுக்கு விளங்குகிறதோ இல்லையே என்று தெரியவில்லை. ஆனால் சாச்சா பலதரப்பட்ட பயான்களை பலதரப்பட்ட பேச்சுக்களை கேட்டிருந்தாலும் கூட மக்களுக்கு மத்தியில் பேசுகின்ற பொழுது ரொம்ப உஷாராக ஷரியத்தை பற்றி மட்டும்தான் பேசுவார்கள். அதுதான் சஹாபாக்களோடு, சஹாபாக்களும் அது மாதிரி தான், நபியும் அது மாதிரி தான். சஹாபாக்கள் ஆகச் சிறந்தவர்கள். ஆனால் நபி அவர்களுக்கு மத்தியில் ஒலுவுடைய சிறப்பை பற்றி, பீஷாவுடைய சிறப்பை பற்றி எப்படி பீஷா போகணும் என்று பேசினார்கள் என்று சொன்னால் அதுதான் சாச்சா வாழ்ந்து காட்டினார்கள். தன்னுடைய மாணவர்களுக்கு மத்தியில பெரிய ஆலிம்சா வந்திருப்பாரு. சாச்சா அவர்கிட்ட என்ன தெரியுமா சொல்லுவாங்க? ஒலுவை பத்தி பேசுவாங்க. ஏமா நீ பீஷா போனிய எப்படிமா இதை பத்தி பேசுவாங்க, மிஸ்வாக்குடைய சுன்னத்தை பற்றி பேசுவார்கள் என்று சொன்னால் இதுதான் காலத்தின் கட்டாயம். நாம் மேலே போக பார்க்கின்றோம் ஷரியத்தை விட்டு விட்டு, அது முடியாது என்பதை சாச்சா தன் வாழ்நாளிலே வாழ்ந்து காட்டினார்கள். எனவே ஒரே ஒரு செய்தியை சொல்லி நான் முடிக்க ஆசைப்படுகின்றேன். சாச்சா அவர்கள் எல்லாருக்கும் மனம் திறந்து துவா செய்தார்கள். இன்று துவா குறைந்து விட்டது. பார்த்தீங்களா?
யாரோ ஒருத்தர் வெளிநாட்டுக்கு போகின்றார், வந்து சொல்லுகின்றார், இது மாதிரி நான் வெளிநாட்டுக்கு போறேன் சாச்சா, துவா செய்யுங்கன்ட்டு. அவர் போயிட்டார். சாச்சா அவரை பற்றி விசாரித்து கொண்டே இருக்கிறாங்க. ஏமா ஃப்ளைட்டு போய் இறங்கி இருக்குமா, அவர் போய் இறங்கி இருப்பாரா, ஏதாவது போன் வந்துச்சா, ஏமா நான் துவால இருக்கிறோமா, கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அவர் பாட்டில் சொல்லிட்டு போயிட்டார் நான் போறேன்ட்டு. ஆனால் அவருடைய சிந்தனையிலே அமர்ந்து துவா செய்கின்ற எண்ணம் இருக்கிறது. நபி அவர்கள் வாழ்நாளிலே சஹாபாக்களுக்கு கொடுத்த மிகப்பெரிய பொக்கிஷம் என்ன தெரியுமா? துன்யாவை இல்லை, செல்வத்தை கொடுக்கவில்லை, துவா, மனதார துவா செய்தார்கள். அல்லாஹும் செய்தனா அபு உமைத் பின் ஆமிர் வருகின்றார்கள், நபி துவா செய்தார்கள். அல்லாஹும்ம ஜஅல்ஹு ஃபௌக ஹல்கிக மின் கஸீரி மினன் நாசி யௌமல் கியாமா. மறுமை நாளிலே அல்லாஹ் எல்லா மனிதர்களுக்கு முன்னால் இவர்தான் மேல் நோக்கி இருக்க வேண்டும் என்று நபி துவா செய்கின்றார்கள் என்று சொன்னால், எல்லாருக்கும் வாரி வழங்குகின்ற துவாவை நாம் நபி அவர்களிலே பார்த்திருக்கிறோம். சாச்சாவிலே அந்த சுன்னத்தை பார்த்தோம் என்று சொன்னால், அப்படிப்பட்ட அந்த திறமைகள், அந்த விஷயங்கள் எல்லாம் சாச்சாவிலே நாம் பார்க்க முடிந்தது. எனவே சாச்சா அவர்கள் என்ன இஸ்லாஹ் செய்தார்களோ, நசீஹத்துல் ஹல்க், சாச்சாவுடைய ரெண்டு விஷயங்கள், பிறருக்கு நலவை நாடுவது, உபதேசம் செய்து கொண்டே இருப்பது, இந்த ரெண்டு விஷயம் சாச்சாவுடைய வாழ்க்கையில் அதிகம் பெறப்பட்டது. அதனால் அல்லாஹு தாலா நம்முடைய பிள்ளைகளாக இருந்தாலும் சரி, மஹல்லாவாசிகளாக இருந்தாலும் சரி, எல்லாருக்கும் நலவை நாடுதல், அதே போன்று அவர்களுக்கு உபதேசம் செய்து கொண்டே இருக்குதல். இன்னைக்கு இல்லைனாவது என்றாவது அது காதிலே விழுந்துவிடும், அது கல்விலே மாற்றத்தை ஏற்படுத்திவிடும். சாச்சா அந்த மாற்றத்தை செய்தார்கள். அல்லாஹு தாலாவுடைய அந்தஸ்தை உயர்த்தி இன்னும் பல ஆண்டுகள் அவர்கள் பேசப்பட்டு கொண்டே இருப்பது மட்டும் இல்லாமல் அவருடைய வாழ்க்கை பாதுகாக்கப்பட்டு நம்மிலே அது பிரதிபலிக்கக்கூடியதாக ஆகுகின்ற பொழுதுதான் சாச்சாவுடைய உள்ளா உள்ளபடி துஆவையும் அன்பையும் நாம் பெற முடியும். அல்லாஹ் அப்படிப்பட்ட பாக்கியத்தை நம் அனைவருக்கும் தருவானாக. வாஹிரு தாவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.